நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் ஐஸ் கட்டி மழை உருவாவது எப்படி? கோடை மழையில் காற்று வீசுவது ஏன்? ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மூன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. நேற்றைக்கு ஆந்திரா மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் பெய்த மழைப்பொழிவில் எல்லா மழைப்பொழிவிலுமே ஐஸ் கட்டியிருந்தது. குழந்தைகள் அள்ளி விளையாடினார்கள். அதாவது அக்னி வாட்டி வதைத்த நிலையில் ஐஸ் கட்டியை வழங்கி குளிர்வித்தது. இது அமைவது எப்படி? ஏற்கனவே நம்ம அறிக்கையில் ஐஸ் கட்டி மழை பொழியும் என்றும் காற்றுடன் மழை பொழியும் என்றும் அறிக்கையை நம்ம கொடுத்திருக்கிறோம். இது அமைவது எப்படி என்பதை பார்ப்போம். அதாவது தரையில் காற்று மண்டலத்தில் காற்று இருக்கிறது, காற்றிலே ஈரப்பதம் இருக்கிறது. வெயில் உயர்ந்து மிக உச்சபட்ச வெயிலாக நூற்று பதினோரு டிகிரி நூற்றி பன்னிரெண்டு டிகிரி வரைக்கும் அடித்திருக்கிறது. கடலோரம் முதல் உள் மாவட்டங்கள் வரைக்கும் கடுமையான வெயில். கடலோரத்தில் நுழையும் காற்று வெப்பமடைந்து காற்றில் இருக்கக்கூடிய நீராவி மேலெழுந்து, பிறகு லேசான காற்றும் மேலெழுந்து, பிறகு எடை மிகுந்த காற்றும் லேசாகி மேலெழுந்து தரைப்பகுதி ஒரு குறைந்த அழுத்த பகுதியை ஏற்படுத்தி காற்றும் நீராவியும் மேலெழுந்து ஒரு இடத்துல அதிகமாக குவிக்கப்படுகிறது. இரு காற்று இணைவின் காரணமாக நசுக்கப்படுகிறது, அதிக அழுத்தத்திற்கு உட்படுத்தப்படுகிறது. உதாரணத்திற்கு நாகப்பட்டினத்தில் நுழையக்கூடிய அந்த காற்று அதில் இருக்கக்கூடிய நீராவி லேசாகி மேலெழுந்து ஆவியாகி மேலெழுந்து பிறகு காற்றும் லேசாகி மேலெழுந்து எல்லாம் காற்றின் போக்கின் காரணமாக உள் மாவட்டங்களில் கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் குவிக்கப்படும் பொழுது அங்கிருந்து வெப்பமடைந்த காற்றும் வந்து கடுமையான ஒரு குறைந்த இடத்தில் குறைந்த பரப்பிலே அதிகப்படியான காற்றும் அதிகப்படியான நீராவியும் அழுத்தப்படுகின்ற காரணத்தினால காற்று எப்பொழுதுமே ஒரு வாயு அதிக அழுத்தத்துக்கு உட்படுத்தப்பட்டால் திடப்பொருளாக மாறும். நீராவி நீராக மாறும், காற்றும் நீராவி அது அதிக அழுத்தத்துக்கு உட்படுத்தப்பட்டு ஐஸ் கட்டியாக மாறும், காற்றும் ஐஸ் கட்டியாக மாறும். இது மாலை நேரத்தில், அதாவது மதிய நேரத்தில் காற்று லேசாகி மேலெழுந்து விட்டது, அதிக அழுத்தத்துக்கு உட்படுத்தப்பட்டு ஐஸ் கட்டியாக மாறிடுச்சு. தொடர்ந்து மாலையில் அந்த காற்று வரும்பொழுது சூரியனோட வெப்பம் குறைந்திருக்கும், குளிர்ந்த காற்றாக உள்ளே வரும். அல்லது மலைப்பகுதிகளில் மரங்களால் வெளியிடப்படும் குளிர்ந்த காற்று, நீராவி காற்று குளிர்விக்கும் காற்றாக அமையும். அதிக அழுத்தத்துக்கு உட்படுத்தப்பட்டு ஐஸாக மாறி இருக்கக்கூடிய அந்த மேகம் எனலாம், அதை அதில் குளிர்ந்த காற்று படும் பொழுது உருகி அது மெல்ட்டாகி அப்படியே கொட்டுகிறது. சில இடங்களிலே மிக அதிக அழுத்தத்துக்கு உட்பட்டுப்பட்டு பாறை பாறையாகவே கொட்டும். சில இடங்களிலே கொஞ்சம் சிறிதாக கொட்டும். சில இடங்களிலே டைமண்ட் கல்கண்டு போல கொட்டும். இதற்கெல்லாம் காரணம் காற்று அதிக அழுத்தத்திற்கு உட்படும் பொழுது காற்று குளிர்ந்து திடப்பொருளாம் ஐஸ் கட்டியாக மாறியிருக்கிறது. அதை மாலை நேரத்தில் கடற்காற்று நுழைந்து குளிர்வித்து அதை கரைக்கிறது. அது முழுமையாக கரையாமல் கொட்டுகிறது. இதுதான் ஐஸ் கட்டி மழை. காற்று எப்படி ஏற்படுகிறது, ஏன் காற்றுடன் மழை வருகிறது என்று பார்ப்போம். காற்று லேசாகி மேலெழுந்து விடும் அல்லவா? காற்று லேசாகி மேலெழுந்த பிறகு தரையிலே கீழடுக்கிலே வெற்றிடம் ஏற்படும். முதலிலே நீர் ஆவி மேலெழும், பிறகு லேசான காற்று மேலெழும், பிறகு எடை குறைந்த காற்று மேலெழும், அதாவது எடை சற்று எடை மிகுந்த காற்று மேலிடும், பிறகு எடை மிகுந்த காற்று மேலிடும், அடிக்கக்கூடிய வெப்பத்தை பொறுத்து. ஆனால் நேற்றெல்லாம் நூற்றி பதினொன்று நூற்றி பன்னிரெண்டு என்பது மிக கடுமையான வெப்பக்காற்று. அடுப்பு தான் ஒரு கடுமையான ஒரு வெப்ப அலை காரணமாக வெப்பமடைந்த அந்த நீராவி மேலெழுந்து தரை, நீராவி காற்று எல்லாமே மேலெழுந்து தரைப்பகுதிகளில் காற்று இல்லாத ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்தும். இப்பொழுது எங்கே போனது காற்று? லேசாகி மேலடுக்கில் இருக்கிறது, ஐஸ் கட்டியாகவும் இருக்கிறது. இது மழையாக கீழே இறங்கும் பொழுது குளிர்ந்து விடுகிறது, மீண்டும் காற்றாக மாறிவிடுகிறது. அந்த காற்று எங்கெல்லாம் வெற்றிடம் இருக்கிறதோ அந்த பகுதியை நோக்கி வேகமாக பயணிக்கிறது. ஏற்கனவே மாலையில் கிழக்கு திசையிலிருந்து நேற்றைக்கு காற்று வந்திருக்கும் டெல்டா மாவட்டங்கள் எல்லாம். மேற்கு மாவட்டங்கள் எல்லாம் பாலக்காட்டு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய், ஆரியங்காவு கணவாய் மற்றும் மைசூர்லேருந்தும் காற்று வந்திருக்கும். அதனால் அங்கே ஒரு பெரிய அளவில் வெற்றிடம் இருக்காது. ஆனால் உள் மாவட்டங்களில் மழை தொடங்கிய இடத்திற்கு அருகே இருக்கக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்காக மிக வேகமாக ஓடும். மேலிருந்து இறங்கிய மழையாக இறங்கிய அந்த காற்று மீண்டும் அருகில் உள்ள வெற்றிடத்தை நிரப்புவதற்கு வேகமாக ஓடும் பொழுது காற்று கடுமையாக இருக்கிறது. இதுதான் பெரும்பாலும் காற்று லேசாகி மேலிடுவதால் வெற்றிடத்தை நிரப்புவதற்கு காற்று பயணிப்பதால் காற்று வேகமாக எடு பயணிக்கும். அடுத்தபடியாக வெப்பமடைந்து வெப்பமடைந்து நீரும் காற்றும் லேசாகி மேலெழ மேலெழ அதிக அழுத்தத்துக்கு உட்பட்ட உட்படுத்தப்பட்டு காற்று திடப்பொருளாக ஐஸ் கட்டியாக மாறி மாலை நேர குளிர்காற்று பட்டதும் கடற்காற்று பட்டதும் மரங்களால் ஏற்பட மரங்கள் வெளியிடும் குளிர்காற்று பட்டதும் அது கரைக்கப்படுகிறது, மழையாக பொழிவிக்கப்படுகிறது, ஐஸ் கட்டி மழையாக. இதுதான் உண்மை, அறிவியல் உண்மை. தொடர்ந்து இன்றைக்கும் ஆலங்கட்டி மழை இருக்கிறது. நேற்றைக்கு மழை பெய்யாத இடத்துல கண்டிப்பாக ஆலங்கட்டி மழை இன்றைக்கும் இருக்கும். அது ஈரோடு மாவட்ட எல்லை பகுதிகளிலையும், தருமபுரி மாவட்ட எல்லை பகுதிகளிலையும், கிருஷ்ணகிரி மாவட்ட எல்லை பகுதிகளிலையும் அமையும். மேலும் திருத்தணி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளுக்கும் இன்றைக்கு மழை இருக்கிறது. மைசூருக்கு கண்டிப்பாக கனமழை பொழிவு இருக்கிறது. நீலகிரிக்கும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. வால்பாறைக்கும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. இதில் ஒரு சில இடங்களில் ஐஸ் கட்டி மழை, ஒரு சில இடங்களில் பெரும்பாலான இடங்களில் ஐஸ் கட்டி மழை பொழியும், காற்றுடன் மழை இருக்கும். இணைந்திருங்கள். நன்றி.